வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பொதுவாகவே நம்மில் பலருக்கு கேட்பதை விடவும் பேசுவதில்தான் ஆர்வம் அதிகம். அதனால் தான் அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு தெரியாமலும் பேசிக்கொண்டிருக்கிறோம். சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு, அப்பொழுதுதான் ஆழியாரில் அருள்நிதியர் பயிற்சி முடித்துவிட்டு வந்திருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு நாள் எனது தங்கை என்னுடன் மன்றத்திற்கு வந்திருந்தாள். அவள் மனவளக்கலையை கற்றுக்கொள்ளாதவள். அப்பொழுது சிந்தனை விருந்து ஒன்று கொடுக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. விடுவேனா? நானும் பேசினேன். என் தங்கை உட்பட அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். பேசி முடிந்ததும் என் தங்கையிடம், எனது உரை எப்படி இருந்தது, நன்றாக பேசினேனா என கேட்டேன். அதற்கு என் தங்கை கூறினாள், அக்கா, நீ பேசினது நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ஒரே விஷயத்தை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிற? நீ முதல் தடவை சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சிருச்சுக்கா, மற்றவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீ புரிஞ்சுக்கிறதுக்காக திரும்ப திரும்ப சொன்னியோ என்று கேட்டாள். எனது கன்னத்தில் பலார் என்று அறைந்தது போல் இருந்தது. எனது தவறை உணர்ந்தேன். எனது உரை அந்த அளவிற்கு அர்த்தம் உள்ளதாக இல்லை என்பதனையே அவள் அவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறாள். அவளுக்கு எனது நன்றிகள். நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் சில ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு விழாவில் என்னை பேச சொன்னார்கள். பேசினேன். உங்கள் சொற்பொழிவு மிகவும் அருமையாக இருந்தது என மற்ற ஆசிரியர்களும் மாணவர்களும் பாராட்டினார்கள். அந்த பாராட்டு எனக்கு அதிகம்தான். நம்மை பாராட்டினால் யாருக்குத்தான் பிடிக்காது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் மன்றத்துலேயும் ஜாயின் பண்ணியிருந்தேன். நல்லா பேசுகிற அப்படின்னு சொன்னதுனாலையோ என்னவோ மன்றத்தில் தினமும் பேசணும் நம்ம அப்படின்னு ஒரு ஆசையும் வந்துச்சு எனக்கு.
அந்த சமயத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தது. அப்பொழுது நான் புரிந்து கொண்டேன், மன்றத்தில் பேசுவது வேறு, பிற இடங்களில் பேசுவது வேறு. எங்கு பேசினாலும் புகழுக்காகவும் பேசலாம், பிறர் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவும் பேசலாம். பிறர் புகழ வேண்டும் என்ற எண்ணத்தில் பேசுவது பிறருக்கு அந்த அளவிற்கு பயன் தராது. பிறர் பயன்பெற வேண்டும் என்று பேசுவது நமக்கு உயர் புகழை தரும். மனவளக்கலையில் போதுமான அளவில் பாடப்பொருள் அறிவு பெற முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் பயிற்சி செய்ய வேண்டும். மகரிஷியின் கருத்துக்களை கருத்தூன்றி படிக்க வேண்டும். அவர் ஆற்றும் உரைகளையும் கேட்க வேண்டும். அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு பிறகு பேச வேண்டும். அவர் வகுத்த தவ முறைகளையோ தத்துவ விளக்கங்களையோ சிறிதும் மாற்றாமல் அப்படியே வழங்கினால்தான் உணர்ந்தோர்கள் எண்ணிக்கை பெருகும். உணர்ந்தோர்கள் எண்ணிக்கை பெருகும் அளவிற்குத்தான் உலகம் அமைதி பெறும் என்னும் பேருண்மையை புரிந்து கொண்டு மகரிஷியின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு சிந்திக்க துவங்கினேன். மகரிஷியோ ஓதாது உணர்ந்த ஞான குழந்தை. தவத்தில் இருந்தபடியே கண்களை மூடிக்கொண்டு இறைஞானத்தை போதித்து விடுவாராம். நான் ஞானத்தை ஓதித்தான் பெற வேண்டும். அதனால் மகரிஷியின் கருத்துக்களை ஊன்றி படிக்கலானேன். அவர் உரைகளை கருத்தூன்றி கேட்கலானேன். இறைஞானத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு விளங்கிக் கொண்ட இறைஞானத்தை உள்ளுணர்வாக பெற வேண்டும். உள்ளுணர்வை பெற தவத்தை தினமும் மேற்கொள்ள வேண்டும். தவம் தடைபடாமல் நடைபெற உடற்பயிற்சி அவசியம் செய்தே ஆக வேண்டும் என்னும் பேருண்மைகளை விளங்கிக் கொண்டேன், உணர்ந்து கொண்டேன். அன்று முதல் விளங்கிக் கொண்ட உண்மையின் வழியே நடக்கின்றேன். அது மகரிஷியின் வழி. உண்மை விளங்கிய பேச்சில் பொருள் பொதிந்திருக்கும். அதனால் விளையும் விளைவைக் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது.
வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்ரியம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.